சந்தியாராகம் சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மாயா மனித உரிமை ஆணையத்திலேருந்து ரெண்டு பேரை வந்து கூட்டு வராங்க. அங்கே காசு வெட்டி போடும்போது வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் பிரியறதா இருந்தால் அவங்க சட்டப்படி விவாகரத்து வாங்கி தான் பிரியணும் அப்படின்னோடனே, நாங்கள் எல்லாம் ஊரே சேர்ந்து முடிவு பண்ணது இது, நீங்கள் வந்து இங்கே தடுக்காதீங்க அப்படின்னு புவனேஸ்வரி சொல்ல, காலங்காலமாக இதான் நடக்குது, இப்போ என்ன புதுசாக சட்டம் அப்படின்னு புவனேஸ்வரி கேட்டோன்னே, தலைவரோ இந்த பொண்ணும் மாப்பிள்ளையும் விருப்பப்பட்டு தான் பிரியிறாங்க, அவங்க சம்மதத்தோட தானே நடக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இருக்கலாம், ஆனால் வந்து இது சட்டப்படி நீங்கள் இது வந்து விவாகரத்து வாங்கி தான் அவங்க ரெண்டு பேரும் பிரியணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இதை மீறி நீங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா நான் அப்புறம் உங்கள் எல்லாரையுமே கைது பண்ண வேண்டி வரும் அப்படின்னு மனித உரிமை ஆணையர் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ரகுராமோ யாரும் கட்டாயப்படுத்தலை, என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக தான் இந்த முடிவை எடுத்தேன் அப்படின்னோடனே மாயா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணும் பையனும் வந்து சேர்ந்து வாழ்கிறதுக்கான உரிமையோ பிரியிறதோ அவங்க தான் முடிவெடுக்கணும், ஊருக்குள்ளே வந்து எல்லாரும் முடிவெடுக்கக்கூடாது, அதை சட்டப்படி அவங்களே எடுத்துப்பாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ரகுராம் வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாரு. தனாவும் பின்னாடியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த கூட்டமும் கலைஞ்சு போயிடுறாங்க. புவனேஸ்வரியோ மாயாட்ட, இங்கே பேர் தனா வாழ்க்கையை காப்பாற்றிட்டேன்னு நினைக்கிறியா, கண்டிப்பாக இந்த கதிரையும் தனாவையும் நான் அடுத்த தடவை பிரிச்சே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கதிர் வந்து ரொம்ப thanks மாயா, நீ இல்லைன்னா வந்து என்ன நடந்திருக்குன்னே சொல்ல முடியாதுனால நான் இருக்கிற வரைக்கும் உங்கள் ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அந்த இடத்த விட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே ஜானகியை ப வந்த மாயா கிட்ட ஜானகி, எல்லாம் நல்லபடியாக நடந்துச்சா, நான் எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன், நீ வந்து இந்த மாதிரி உன்னை அடைச்சி வச்சுட்டாங்களாமே, அப்புறம் எப்படி தப்பிச்ச அப்படின்னு கேட்டோன்னே, என் நான் வந்து குருவரன் வந்து என்னை காப்பாற்றிட்டாரு, அதுக்கப்புறம் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், மகளிர் உரிமை ஆணையத்துலேருந்து எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு போய் தனாவோட வ வாழ்க்கையை வந்து காப்பாற்றிட்டேன் அப்படின்னோடனே, இது மூலயமா வந்து பெரியப்பா உன் மேலே கோவப்படுவாரே மாயா, என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே, அவர் என்ன முடிவு எடுத்திருப்பாருன்னு தெரியல, கண்டிப்பாக உன் மேலே ரொம்ப கோவமாக இருப்பாருன்னு ஜானகி சொல்ல, மாயா எப்படியோ தனா வாழ்க்கையை காப்பாற்றிட்டேன், அதை பற்றி நம்ம பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் அவர் நீங்கள் மூணு பேரும் எனக்கு முக்கியம், அவர் என்னோட அப்பா தானே, என்ன செஞ்சாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாயா வந்து போயிடுறாங்க வீட்டுக்கு. குருவரன் வந்து ஜானகிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. சீக்கிரமாக நீங்கள் வந்து வெளியில் உங்களை மாயா வந்து எடுத்துருவா, கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, நான் மாயாவை ஆரம்பத்தெல்லாம் என்னவோ நினச்சேன், ஆனால் இப்போ அவள் உங்கள் குடும்பத்து மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்கிறத இன்றைக்கி தான் நான் பார்த்தேன், உங்களுக்காக அவள் அவ்வளோ போராடுனா, எனக்கு மாயா இருக்கிற வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் கவலைப்படவே தேவையில்ல, எல்லா பிரச்சனையும் அவள் சரி பண்ணிடுவா அப்படிங்கிற மாதிரி குருவரன் வந்து ஜானகிக்கு சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு போன ரகுராம் எல்லாத்தையும் எடுத்து வீட்டில் உள்ள பொருளெல்லாம் போட்டு உடச்சி நொறுக்கிறாரு. இதை பார்த்த சிவராமன் வந்து கிட்ட போய், ஏன்னா இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அந்த மாயா என்னை திரும்பவும் இன்னைக்கு அசிங்கப்படுத்திட்டா அப்படின்னோடனே பத்மா வந்து இப்போ சொல்கிறாங்க, மாயாவை இனிமே இந்த வீட்டை விட்டு துரத்தி ஆகணும், அந்த கதிரை அனுப்புறதுக்கு முன்னாடி இந்த மாயாவை தான் அனுப்பணும் அப்படின்னோடனே பார்வதி மா மாயா என்னைக்கு இந்த வீட்டில் அடி எடுத்து வச்சாலோ அன்னைக்கே இவருக்கு எல்லா மரியாதையும் போயிடுச்சு. அவளை தான் வந்து ஊரே கொண்டாடுது. இவர் என்ன முடிவு எடுத்தாலும் அதை தப்புன்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறா. அவளால் தான் எல்லாமே வந்து இங்கே மாறி போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நீங்கள் ரெண்டு பேரும் அவள் மேலே ஏன் வீணாக இப்படி பழி சுமத்துறீங்கன்னு சிவராமன் கேட்க, ரகுராமோ நீ எதுவும் பேசாத சிவா, பத்மா சொன்னது தான் சரி, இன்னைக்கு ஒரு வழி பண்ண தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பத்மாவும் பார்வதியும் எப்படியாவது மாயா வருவா, அவளை இன்னைக்கு வீட்டை விட்டு துரத்தி ஆகணும் அப்படிங்கும்போது சிவராமன் கணக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு வழி பண்ணலாம், இவனை முதல்ல வெளியில் அனுப்புனாதான் மாயாவுக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இருக்காது அப்படின்னு சொல்லி சாப்பாடு கூட எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க பார்வதியை. பார்வதி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க சிவராமன்ட்ட. சாப்பாடை ஜானகி அக்காவுக்காக தான் செஞ்சோம், கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன உங்களுக்கு புதுசாக அக்கறை வந்திருக்கு அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை அவங்க பசியோடு இருப்பாங்கல்ல அதனால தான், நீ சீக்கிரம் எடுத்துகிட்டு போய் கொடு சிவா அப்படின்னு பத்மா சொன்னோன்னே, இதெல்லாம் நம்புகிற மாதிரியே இல்லையே, நீங்கள் நடந்துக்கிறது ரொம்ப சந்தேகமாக இருக்கே அப்படின்னோடனே, இல்லை நீ எடுத்துகிட்டு போய் கூட அப்படிங்கிற மாதிரி சொல்லி வலுக்கட்டாயமாக வெளியில் அனுப்பி வச்சிடுறாங்க. நல்ல வேளை சிவராமன் போயிட்டான், இனிமேல் மாயா வந்தால் தடுக்க ஆள் இல்லை அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக மாயாவும் மணியும் ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. அதுக்கப்புறம் மணி மாயாவை நீ உள்ளே போமா அப்படின்னோடனே, பத்மா நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்னோடனே, நான் முன்னாடியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளில போயிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை மாயா உள்ளே போக சொன்னதை வந்து ரகுராம் கேட்டுட்டு ரூம்லேருந்து வெளியில் வந்து, இங்கே பாரு இனிமேல் ஒரு நிமிஷம் கூட நீ இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு முதல்ல வெளியில் போ, உனக்கு இங்கே இனிமேல் இடமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.